உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான ட்ரெடிஷ்னல் ரெசிபி. ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எக்ஸலண்ட்டான வெரி டேஸ்டி அண்ட் கிறிஸ்பி கலர்டாக இருக்கக்கூடிய ஒரு murukku ரெசிபி தான் பார்க்க போகிறோம். It is the best evening snacks, all time snacks கூட நான் சொல்லுவேன். அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. சாதாரண டேஸ்ட் இல்லைங்க, அசத்தலான சுவை. இது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி எங்கள் பாட்டி வீட்டில் செஞ்சது. ஸோ நம்ம இந்த ரெசிபியை இப்போ பண்ணி பார்க்கலாம். இதை இப்போ நம்ம டீப் ஃப்ரைலாம் பண்ண வேண்டாம். கை பொறுக்கிற சூடு அது போதும். ரொம்ப நம்ம ஃப்ரை பண்ணி அது மாதிரியெல்லாம் இந்த பாசிப்பருப்பு அவசியம் இல்லை. கை பொறுக்கிற சூடு வந்தாலே போதும். அடுத்தது அதே அளவுக்கு இந்த நூறு கிராம் டம்ளரில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டிருந்தோம். இப்போ அரை டம்ளர் கடலை பருப்பு. இதையும் அப்படியே ஒரு கை பொறுக்கிற சூடு தான், அது தெரியும். அப்படி லைட்டாக அப்படி டச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கை பொறுக்கிற சூடு வந்தாச்சுனாக்காவே இது நம்ம ஃப்ரை பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப வாசனை வர வரைக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் எடுத்தோம்னா சில பேருக்கு பிகினர்ஸ்க்கு it may be tough. அதனால கை பொறுக்கிற சூடு வந்ததுன்னா போதும். அது maximum two to three minutes. Especially பாசிப்பருப்புக்கு அப்புறம் கடலைப்பருப்பு போடும்போது பான்லேயும் சூடாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பருப்பையுமே மிக்சியில் போட்டு நல்ல ம நைஸாக மாவாக பொடி பண்ணி எடுத்து அதை சலடையிலையும் சலிச்சு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இப்போ அந்த பாசிப்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டையும் வறுத்து அதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா பொடி பண்ணி அதுக்கு பிறகு சலடையிலையும் சலிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் இதால் அரை டம்ளர் பாசிப்பருப்பு அரை டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்தோம் இல்லையா, அப்போ ரெண்டு பருப்பும் சேர்த்து ஒரு டம்ளர் ஆனது. அதனால இதே டம்ளரால் நாலு டம்ளர் அரிசி மாவு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கொழக்கட்டை மாவுன்னு சொல்லுவாங்க, பதப்படுத்தப்பட்ட அரிசி மாவு அப்படின்னு இல்லாமல் கொழக்கட்டை மாவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கடைகளில் கிடைக்கும், அதுவே நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இந்த மாவை அரிசி மாவு ப்ளஸ் அந்த பருப்புகள் வறுத்து அரைச்சி சலிச்ச மாவு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துருக்கோம். இதில் அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் இதை போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பார்த்து இன்கேஸ் கூட வேணும் அப்படின்னா மட்டும் கூட போட்டுக்கோங்க. விழுது நெய் ஒரு ஸ்பூன். இதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா கூட போட்டோம்னா கரைஞ்சி போகக்கூடிய வாய்ப்புகள் எப்போவுமே எல்லா இடத்துலையுமே எல்லா ஸ்நாக்ஸ் வெரைட்டிலையும் நம்ம பட்டரோ நெய்யோ அளவாக தான் போடணும். இப்போ இதை வந்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த பருப்புலாம் அரைச்சி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் அரிசி மாவு, இந்த உப்பு, விழுது நெய் எல்லாத்தையும் கையால் நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. உப்பு டேஸ்ட் பார்த்தேன், அது வந்து நல்ல போதுமாக இருக்குது. அரை ஸ்பூனே போதுமாக இருக்குது. இன்கேஸ் அவங்கவுங்களுக்கு ஒரு வேளை எனக்கு இன்னும் கொஞ்சம் கூட வேணும் குறைச்சி வேணுங்கிறவங்க அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட்டுக்கு போட்டுக்கலாம். பட் இதில் என்னன்னாக்கா எப்போவுமே எண்ணெயில் போட்ட பிறகு உப்பு கொஞ்சம் ஆட் ஆகி டேஸ்ட் கொடுக்கும். அதனால கொஞ்சம் குறைவாக போட்டுக்கிறது எப்போவுமே நல்லது. அடுத்தது தண்ணியை அளவாக தண்ணி விடுங்க. எடுத்த எடுப்பில் நிறைய விட்டுற வேண்டாம். அளவாக தண்ணி விட்டு இது போல் கலந்து murukku அச்சில் போட்டு பிழியற அளவுக்கு பதம் வந்துடணும். அது மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக, நான் என்ன சொல்கிறேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வேண்டாம், ஒரு கால், அப்புறம் அடுத்தது வந்து காலை விட கம்மி, அது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா கலந்துக்கோங்க. அந்த murukku அச்சில் பிழியற பதத்துக்கு இந்த மாவு வரணும். இது போல் கலந்து கொடுக்கும்பொழுது எல்லா மாவையும் சேர்த்து கலந்துருங்க. கலந்து அல்டிமேட்டாக வரணும். இப்போ பாருங்கள், நம்ம கரெக்டாக பதமாக கலந்துருக்கோம், அளவான தண்ணி எல்லாமே தேவையான அளவு விட்டுருக்கோங்கிறதுக்கான ஒரு பதம் வந்து இப்போ தொட்டிங்கன்னா இப்படி பண்ணும்போது கையில் எந்த மாவுமே ஒட்டலை பாருங்கள். இதுதான் தேவையான அளவுக்கான பதம். இது இந்த அச்சு இருக்கு இல்லைங்களா, இந்த அச்சில் எப்போவுமே உள் பக்கம் கொஞ்சமாக எண்ணெயை தடவிக்கணும். இது போல் எண்ணெயை தடவிட்டு இந்த அச்சுலையுமே இது போல் எண்ணெயை தடவி எடுத்துடணும். ஸோ that இந்த மாவை நம்ம கலக்கும்பொழுது உள்ளே அப்படியே போடும்பொழுது ஈஸியாக ஒட்டாமல் அப்படியே வந்துடும். இப்போ இது போல் உருட்டியிருக்கேன். இந்த மாவை உருட்டி இதுக்குள்ளே போட வேண்டியது தான். போட்டுட்டு இந்த இதை அச்சை இப்படி வச்சுட்டு பாருங்கள், என்ன காஞ்சாச்சான்னு பார்க்குறதுக்கு இது போல் இது பண்ணிவிட்டு ஒரு சின்ன மாவோட இதை எடுத்து பண்ணிவிட்டு அது மேலே எழும்பி வருது அப்படின்னாக்கா பாருங்கள், மேலே எழும்பி இது போல் பதமாக வந்தாச்சு. அதனால எண்ணெய் நல்லா காஞ்சாச்சு. இப்போ இதை பிழிய போகலாம். என்ன ஒன்றே ஒன்றுனா, இந்த முறுக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தேட்டருக்கோ இல்லை வெளியில் இடத்துக்கோ கொண்டு போய் சாப்பிட முடியாது. ஏன்னா சாப்பிட்டீங்கன்னா கர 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 கரன்னு அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கா, எல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் திரும்பிடுவாங்க, என்ன இவ்வளோ கர கர கரன்னு எதையோ வச்சு சாப்பிட்றாங்களேன்னு. அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ கிறிஸ்பினஸ், சூப்பரான ஒரு murukku recipe இது. Very traditional also.
இன்றைக்கி ஒரு முக்கியமான மெசேஜை உங்ககிட்டலாம் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ ரீசண்டாக பள்ளி மாணவர்களுக்கு நடுவில் நடந்த ஒரு கிளாஷில், ஒரு சண்டையில் ஒரு பையன் இன்னொருத்தனை கொலை பண்ணியிருக்கான். ஸோ வன்முறையை இந்த அளவுக்கு பிஞ்சு மனங்களில் தூண்டப்பட்டது எதனால, யார் தூண்டியது அப்படின்னு பார்த்தா, இன்றைய திரைப்படங்கள் ஹீரோ யார் அப்படின்னா பிடிக்காதவனை உடனே போற்று போற்றுன்னா கொலை பண்ணிடு, கத்தியை எடுத்து அருவாளால் சொருகு, அவன் பெரிய ஆள், இப்படிப்பட்ட எண்ணங்கள் சோஷியல் மீடியாவில் கொடுக்குறாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ அப்படின்னா அவர் நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லுவார். தூங்காதே தம்பி தூங்காதே, பாடல் வரிகள் எப்படி இருந்தது பாருங்க. தர்மம் தலை காக்கும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும், தாயெனும் கோவில், எப்படிப்பட்ட வார்த்தைகளை பிஞ்சு மனங்களில் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு எப்படி இருக்குது? சோஷியல் மீடியாங்கிறது ஒரு கத்தி மாதிரிங்க. கத்தியை ஆப்பிள் வெட்டவும் உபயோக, குத்தி கொல்லவும் உபயோகப்படுத்தலாம். அப்போ நான் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் தங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு பிஞ்சு மனங்களை டேக் டைவர்ஷனுங்கிறது சாலைகளுக்கு மட்டும் இல்லை, இந்த பசங்களுடைய மைண்டுக்கும் தான். இந்த மொபைல் ஆகட்டும், திரைப்படங்களை வந்து இதில் போய் தேட்டரில் போய் தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, மொபைல்லையே இப்போ எல்லாம் வந்தாச்சு. அப்போ அவங்களுக்கு தங்களுடைய நாலெட்ஜை விசாலப்படுத்திக்கிறதுக்கும் பல நல்ல விஷயங்களை கற்றுக்கிறதுக்கும் அந்த டெக்னாலஜியை உபயோகப்படுத்த இவங்க ரெண்டு பேர் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பொறுப்பெடுத்துக்கணும். சென்சார் போர்டு இருக்குது, அவங்களுடைய டியூட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி நல்ல திரைப்படங்கள், நல்ல ம மக்களுடைய மனதில் நல்ல எண்ணங்களை பதிக்கக்கூடிய படங்களாக வெளியிடுறதுல அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். ஸோ இந்த மூணு சைட்லேயும் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டாதான் இது போன்ற தேவையில்லாத நிகழ்ச்சிகள்லாம் குறையும், மக்கள் நல்ல மு முறையில் வாழ கற்றுப்பாங்க. இது மிகப்பெரிய நல்ல விஷயத்தை நடக்கணுங்க இது. இப்போ அடுத்த இதையும் எப்படி அந்த குழலில் அழுத்து ஒரு உருண்டை மாதிரி உருட்டி எண்ணெயை உள்பக்கமாக தடவியாச்சு. இப்போ அடுத்த முறுக்கையும் நாம் ஈடு போடலாம். எவ்வளோ அழகாக ஒரு நல்ல ஒரு ஃபார்மில் வருது பாருங்கள். இதெல்லாம் வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக murukku அப்படின்னாக்கா டக்குன்னு அரிசி மாவு கடலை மாவுன்னு போட்டு அப்படியே பண்ணிடலாம். ஆனால் இது போல் பாசிப்பருப்பு கடலைப்பருப்பு அப்படின்னு போட்டு வறுத்து அரைச்சி சலிச்சு பண்ணும்போது அந்த டேஸ்ட்டே சூப்பர், ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அவசியம் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக வேறு பண்ண முடியுது பாருங்கள். இது வந்து ஒரு ரொம்ப ஹைலையும் வைக்க மாட்டேன், ரொம்ப லோலையும் வைக்க மாட்டேன், ஒரு மீடியமாக அந்த மாதிரி ஹீட்டில் வைக்கும்போது ஒரு பக்கம் நல்லா வெந்து கொடுக்கறதுக்கு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் ஆனாலே அதிகம். அதுக்குள்ளே அந்த ஒரு பக்கம் வெந்துடும். எடுத்த அடுப்பில் மாவை பிழிஞ்சதும் நாம் திருப்பியோ இல்லாட்டி அந்த கரண்டியை வச்சோ செய்யக்கூடாது. ஸோ இப்போ அந்த ஒன்றரை நிமிஷம் ஆனதுனால நான் இன்னொரு சைடு திருப்பி விட்டேன்.
நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு மிக தேவையான நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் ரெசிபீஸ், மெசேஜஸ் எல்லாமே நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ இது போல் மேலே மேலே நல்ல ரெசிபீஸோட உங்களை அடிக்கடி சந்திக்க போகிறோம். ஸோ நீங்கள் காட்டக்கூடிய ஆதரவுக்கும் அந்த ஒரு நல்ல விஷயங்களுக்கும் ரொம்ப thanks எங்கள் எல்லாருடைய சைட்லேருந்தும். Thank you.